பாருங்க நண்டு செஞ்ச வேலை பாருங்க அரசாங்கம் அந்த ஆலையில் பாதி ஒரு அந்த ஒரு நாள் ஒரு வந்தால் பன்னெண்டு லட்சம் குப்பையில் போட்டு வச்சுப்போம் அதாவது இந்தியா விவசாய பிரச்சனை வராது படிச்சு வந்து எங்களை பிள்ளையில ஸ்கூல் போகிறோம் பாருங்க ஜி இந்த நண்டு இப்படி வந்தேன்னா வேலை என்ன செய்யலை நாங்கள் ஒன்னத்துக்கு தான் குப்பை வரைய பாருங்க பின்னால் குப்பையெல்லாம் வந்து போட்டுருக்கோம் வரைய கருத்துக்கானு பாருங்கிறேன் போட்ட வலையினை தூக்கி போட்டு இருக்க வேண்டியது பத்து பதினஞ்சு லட்சத்தொழி மூணு தலைவா போட்டு அப்படித்தி தூக்கி குப்பையில போட்டுருக்கேன் இந்த நண்டு செஞ்ச வேலையால் இப்போ தொழிலும் இல்லை ஒன்றும் இல்லாமல் ஒரு பயன் ரூபாய் நாங்கள் இப்படியே தான் உங்களுக்கு நண்டு இனி இப்போ வலையே எடுக்கவே இடாது இது நாங்கள் இனி ஆடுற கையில் காலில் விழுந்து இந்த வலையென்னு எடுக்கிறது இருக்கிறது நீங்கள் தான் தாப்பு விலை அடை விசேஷம் தந்த வில இப்போ இருக்கணும் ரெண்டு ஒரு முதல் கடல் இந்த இதுதான் தொழில் கண்டையில தான் தொழில் கொண்டு போகணும் ஏற்பாடு சரி இல்லை நம்ம குடிக்கிறாங்க மீன் பிடிக்கிறாங்க இந்த வலையை தடை ஒரு வலை வந்து பத்தாயிரூவா முடியும் நூற்றி இருபது வலை இருக்கு நாங்கள் கிராமத்தில் மீன்பிடி நாங்கள் எங்களுக்கு சரியான இந்த ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னுக்கு சரியா பாதிப்பு போட்டு ஒரு முப்பது போட்டுக்கிட்ட தொழில் இருக்கு போ தொழில போய் நம்ம கடலேருந்து எங்களை பதினஞ்சு அவளை எடுத்துப்பாங்க எல்லாருக்குன்னா இந்தியா படகு வந்து எங்களை வலையையும் அழித்து அவங்க அவளை எங்களுக்கு வ வரு வருமானத்தை எடுத்து அந்த நண்டு இந்த சிவப்பு நண்டு ஒன்று அது பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னுக்கு தான் எங்கள் நாங்கள் தொழிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி எங்கள் அப்பா தான் சொல்லியிருக்குறாங்க அவங்களோட காலத்தில் இந்த நண்டு வந்து ஆனால் என்னத்துக்கு வந்து தெரியலை ஆனால் பொருதான் பார்க்குறது அங்கே அவங்க வந்து படகால் வந்து அவளோ நண்டையும் இங்கே இழப்பு ஒரு ஒரு போட்டு செய்யணும் பத்து லட்சம் ரூபா முடியும் அந்த வலை கிட்டத்தட்ட எங்கள ஊரில் ஒரு ஐம்பது போட்டுக்கிட்ட அந்த வலை செய்யுது குறைஞ்சது ஐம்பது போட்டு செய்யுது அந்த ஐம்பது போட்டுக்கும் எங்களுக்கு ஒரு வாழ்வாதாரம் இல்லை ஒன்றும் இல்லை அப்படியே நீ இன்னைக்கு வலையை பாருங்க நீங்க அந்த வலையை என்ன செய்யறேன் அந்த அசித்த அண்டு பட்டோனைக்கும் அந்த வலையெல்லாம் அப்படியே பிச்சு பிஞ்சின்னு போயிடுது அது என்ன செய்யணும்னு எங்களுக்கு தெரியுது